நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நீங்கள் ஒரு காணொளி பார்த்துருப்பீங்க. ஒரு ஸ்கூல் பொண்ணு வந்து துடிச்சிக்கிட்டு இருக்குது. இதுக்கு காரணம் என்னன்னு தெரியுங்களா? கும்மிடிப்பூண்டி பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நச்சு தொழிற்சாலைகளுக்கு அனுமதி கொடுத்து, அதாவது நம்ம முதல்வர் இப்போ போய் முதலீடுகளெல்லாம் ஈர்த்துட்டு வர்றாரு பார்த்தீங்களா, அந்த ஈர்த்துட்டு வந்ததோட விளைவு இது. நீங்களாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க உங்கள் முதல்வர் வந்து அப்படியே போயிட்டு வெளியே நாட்டில் போயிட்டு அப்படியே நிறைய கம்பெனிகளை கொண்டு வந்து நம்மளுக்கு வேலை வாய்ப்பு நொட்டுவார். ஏன்டா இப்படி அறிவு இல்லாமல் தெரியுறீங்க? இன்றைக்கி உங்கள் பிள்ளைங்க தான் துடிச்சிட்டு கிடக்குதுங்க. ஒவ்வொரு ஏரியாவிலையும் வந்து நச்சு கழிவுகளை வந்து வெளியிடக்கூடிய இந்த கம்பெனிகளை கொண்டு வந்து நிறுவிட்டு, இந்த கம்பெனிகள் இன்றைக்கி நச்சு வாயுக்களை வெளிவிட்டு கில கிட்டத்தட்ட எத்தனையோ குழந்தைங்க வந்து துடிச்சிட்டு கிடக்குதுங்க, பள்ளி குழந்தைங்க. ம் இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான்டா. இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறவங்க யார் யார் என்ன பண்ணுறாங்க? ஆட்சியில் உக்காந்துட்டா போதும், என் கட்சி ஆட்சிக்கு வந்துருச்சு, என் தலைவன் ஆட்சிக்கு வந்துட்டான். திருந்துங்கடா, எப்படியாவது திருந்துங்க, திருந்துறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நான் இல்லைன்னா நாளைக்கு, இன்றைக்கி அந்த குழந்தை துடிக்குது, நாளைக்கு உன் பிள்ளையும் சேர்ந்து தான் துடிக்கும். மாறுங்க, நல்லவனுக்கு பார்த்து ஓட்டு போடுங்க. நன்றி.